வீர tamil உறவுகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் வணக்கங்கள். மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், சத்துணவு தந்த சரித்திர நாயகர், பொன்மனச்செம்மல், பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 38வது நினைவு தினம். இன்றைக்கு நாடு முழுவதும் புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையிலே மெரினா கடற்கரையில் அமர்ந்திருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே கழகத்தின் தலைமை கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக, பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர்கள், கழகத்தினுடைய தொண்டர்கள், இரத்தத்தின் இரத்தங்கள் அனைவரும் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நினைவஞ்சலி செலுத்தி இருக்கின்றோம். நாடு முழுவதும் அனைத்து கிராமங்கள் நகரங்களிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு கழகத்தினர் இன்றைக்கு புகழஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் என்ற சுருக்கம்தான் MGR. MGR என்ற மூன்றெழுத்து மந்திரத்திற்கு சொந்தக்காரர் தான் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1917 பிறந்தார். 1927 நாடகத்துறையிலே தடம் பதித்தார். 1937 சதி லீலாவதி என்ற திரைப்படத்தில் நடித்தார். 1947 கதாநாயகனாக நடித்தார். 1957 திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். 1967 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியிலே நின்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றார். 1977 தேர்தல் களத்திலே நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தமிழகத்திலே நல்லாட்சியை உருவாக்கி தந்தார். 11 ஆண்டு காலம் தமிழகத்திலே நல்லாட்சி, பொற்கால ஆட்சி நடத்திய பெருமைமிகு தலைவர் 1987 இவ்வுலகை விட்டு மறைந்தார். இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று பேர் சொல்ல வேண்டும் என்ற வைர வரிகளுக்கேற்ப இந்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அயராது பாடுபட்டு தன்னையே அர்ப்பணித்த தலைவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.